எனது அன்பு கும்பராசி நேயர்களே வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஏழரை சனியிலே விரய சனி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஜென்மத்தில் சனி இருக்கிறது. எப்படி என்று பார்ப்போம். எப்போது ஜென்ம சனி துவங்குகிறது, மீண்டும் அது எப்போது முடியும் என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகிறேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களிடம் அதிக உழைப்பை வாங்கக்கூடியதாக இருக்க போகிறது. அதாவது நீங்கள் உழைக்க வேண்டிய விஷயம் சாதாரணமாக இருப்பதை விட அதிகமாக உழைக்கக்கூடிய நேரம். பிள்ளைகளின் காரணத்தினால் ஏதேனும் செலவுகள் அல்லது அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு. இந்த விரயச்சனியிலேயே நீங்கள் படாத பாடுபட்டு கொண்டு தான் இருக்க வேண்டும். பணம் இருந்தால் நிம்மதி இல்லை, நிம்மதி இருந்தால் பணத்திற்கு வழி இல்லை. அப்படி இரண்டும் இருந்தால் உடல் நல கோளாறு, மூட்டு வலி, பாதத்திலே வலி, பிரச்சனை, தலைவலி தொடர்ந்து என்று உங்களுக்கு ஏதேனும் ஒரு உடல் உபாதைகள் அல்லது மருத்துவ செலவுகள், பணம் இருந்தும் பிரயோஜனப்படாத நிலை, இப்படி ஏதேனும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. அவ்வப்போது மாறக்கூடிய கிரகங்களின் பலன்களை நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். அந்த பலன்களை அவ்வப்போது அதை அனுசரித்து நடந்து நீங்கள் அதற்கான அனுகூல பலன்களை பெற்றுக்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஆகையினால் தான் சொல்கிறேன், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருக்கும் போது நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும் என்று. நிதி நிலையிலே ஓரளவிற்கு சிறப்பாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இப்போது உங்களுடைய ராசியிலேயே ஜென்மத்திலே இருக்கிறார், வக்கரத்திலே. இப்போது என்று சொல்வது என்னவென்றால், இந்த ஜூன் மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே அவர் வக்கரகதியிலே மீண்டும் விரயத்திற்கு சென்று விடுவார் பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆகையினால் பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே வக்கரத்திற்கு பின்னோக்கி செல்லக்கூடியவர் சற்று உங்களுக்கு சில விமோசனங்களை தருவார். அதுவும் இருபத்தி மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை வக்கரகதியிலே இருப்பவர் நின்று மீண்டும் உங்களை நோக்கி வரத் தொடங்குவார், ஜென்மத்திற்கு வரத் தொடங்குவார். அப்போது மீண்டும் தன்னுடைய விரயத்தை முழுமையாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். உங்களுக்கு பிறந்த ஜாதகத்திலே சுபத்தன்மையோடு சனி பகவான் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே தற்போது இருக்கக்கூடிய குரு பகவான் தரக்கூடிய அனுகிரகங்களை கூட உங்களுடைய ராசிநாதன் தடைப்படுத்தி கொண்டிருப்பதுதான் உண்மை. வீடு மாற்றம், வேலையிலே மாற்றம், வேலையிலே பிரச்சனை, வீடிலே பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் இருக்கும். வீட்டிலே நிம்மதி இல்லை, அமைதி இல்லை என்று இப்போது இருந்து கொண்டிருப்பீர்கள். மேற்படிப்பிற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாணவ பருவத்தில் இருப்பவர்களுக்கு ஊரை விட்டு ஊர் சென்று பலன் பெறுவது என்பது சிறப்பு. இந்த நேரத்திலே தற்சமய சூழ்நிலையிலே மூன்றிலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சில நன்மைகளை செய்வது போன்று தோன்றும். அந்த நன்மைகளை பெறுவதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வரம் என்பதை, வரத்தை தருவது, அனுகிரகத்தை தருவது என்பது உங்களுடைய ராசிநாதன். ஆகையினால் உங்களுடைய ராசிநாதன் அனுகிரகம் வேண்டுமென்றால் சனிக்கிழமைகளிலே தவறாது அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சில சிறிய அன்னதானம் இவற்றையெல்லாம் செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பு பலன்களை தரும். இதுதான் எளிய பரிகாரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபது முதல் விரயசனி மிகப்பெரிய அடி என்று தான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். நிம்மதியின்மை, பொருளாதார நெருக்கடி, பணம் இருக்குமா வருமா போகுமா என்ற விஷயம், சந்தோஷமின்மை எல்லாம் இருந்து கொண்டிருந்தது. சனி மற்றும் ராகு கும்பராசிக்காரர்களை மிகவும் சோதித்து கொண்டு தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆகையினால் உங்கள் மனதை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து அகல்வதற்கு உங்களுக்கு தெய்வம் தவிர மற்றவர்கள் உடனிருப்பவர்களெல்லாம் ஒத்துழைப்பார்கள் என்று பெரிதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். மகர ராசிக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள் இன்னல்கள் போன்ற சனி உங்களுக்கு மூலத்திரிகோணத்திலே உங்களுடைய ராசிநாதன் தருவார் என்றால் அப்படியெல்லாம் பெரிய சோதனைகள் எல்லாம் இருக்காது. ஆனால் உங்களுடைய சுற்றத்தாருக்கு தரக்கூடிய சனியினுடைய நிம்மதி இல்லாத தன்மையின் காரணமாக உங்களால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் சில சிக்கல்களை சந்திக்க கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அவலம், சூழ்நிலை, இப்படியெல்லாம் உங்களை பிரச்சனைக்குள் போட்டுவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய இந்த நேரம் என்பது நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், தொடர்ந்து பொறுமையாக இருப்பது. யாரேனும் ப்ரோவோக் செய்தால், அதாவது ஏற்றிவிட்டால் சட்டென்று முன்கோபத்தின் காரணமாக ஏதேனும் தவறை செய்துவிட்டீர்கள் என்றால் சிக்கல்கள், தேவையற்ற செலவு, வீண் செலவு, மனக்குழப்பம், சட்ட சிக்கல், வம்பு வழக்கு, கோர்ட் என்று அலையக்கூடிய அமைப்பையெல்லாம் தந்துவிடக்கூடிய நேரமாக அமைந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் முதல் சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலே வந்து அவருடைய சோதனைகளை எல்லாம் மெதுவாக கட்டவிழ்ப்பார். அவர் அப்படி கட்டவிழ்த்து விடக்கூடிய நேரத்திலே அதை பொறுமையோடு, நிதானத்தோடு, தெய்வ பக்தியோடு நீங்கள் சமாளித்து வந்துவிடலாம். இந்த நிலைகளெல்லாம் கடந்து வந்து விடக்கூடிய அமைப்பு. அப்படித்தான் இதற்கு முன்பும் கடந்து வந்திருப்பீர்கள். தற்சமயத்திலே அவிட்டத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்திலே கும்பத்தில் வக்கரத்தில் கும்பராசியிலேயே உங்களுடைய ராசியிலேயே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் மீண்டும் விரயஸ்தானம் நோக்கி மகரத்திற்கு சென்று விடுவார் என்று சொன்னேன். ஆக விரயச்சனியாக மாறி இருபத்தி மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மீண்டும் உங்களுக்கு விரயத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இப்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நட்சத்திர அடிப்படையிலே பார்க்கும்போது பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கவனமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். பொறுமைதான் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். நிதானம், நேர்மை இவையெல்லாம் உங்களை துன்பத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்துவிடும். எப்போதும் இனிய பேச்சு, யாரையும் கோவப்பட்டு பேசிவிடாமல் அமைதியாக இருப்பது, தொடர்ந்து உழைப்பது, ஒன்றுக்கு இரண்டு முறை அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பொறுமையாக அந்த அலைச்சலை ஏற்று அலைவது என்பது சனி பகவானுக்கு ஒரு பரிகாரம் என்றே நினைத்துக் கொள்ளுங்கள்.
அவிட்டம், சதயம், பூராட்டாதி என்று மூன்று நட்சத்திரங்களுக்குள் கட்டுப்பட்டு இருப்பதுதான் கும்ப ராசி மண்டலம். இந்த கும்ப ராசி மண்டலத்திற்கு ஏழரை சனியின் பாதிப்பு பற்றி நீங்கள் அதிக கவலையெல்லாம் பட வேண்டிய அவசியம் நிச்சயம் இல்லை. செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்களிலே பிறந்து இருப்பவர்களுக்கு அந்த செவ்வாய் திசை என்பது அரை பங்குத்தான் இருக்கும், அல்லது ஒரு மூன்று அல்லது நான்கு ஆண்டு காலத்திற்குள் அது முடிந்துவிட போகிறது. ஆகையினாலே அவர்களுக்கு அந்த குழந்தை பருவத்திலேயே அது கடந்துவிடும். அப்படிப்பட்டு குழந்தை பருவத்திலே உங்கள் வீட்டில் யாரேனும் கும்பராசி குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்திலே அக்கறை எடுத்துக்கொள்வது என்பது பெற்றோர்களாகியவர்களுக்கு மிக முக்கிய கடமை என்று அவர்களுடைய உடல் நலத்தை பேணுங்கள். அவர்களுடைய உணவிலே, உணவு கட்டுப்பாட்டிலே கண்காணித்திருங்கள். இப்போது புதிய ரக உணவுகள் எல்லாம் பெரிதளவு பயனளிக்கப் போவதில்லை. ஆகையினாலே பாரம்பரிய உணவுகளை கொடுத்து அவர்களுக்கு தெம்பூட்டக்கூடிய, வலுவூட்டக்கூடிய, எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய உணவுகளை தருவதன் மூலமாகவே இந்த பிரச்சனையை அவிட்டம் மூன்று நான்கு பாதத்திலே கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சற்றேறக்குறைய ஐந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் சீர் செய்து விடலாம். இப்படி சனி மிகப்பெரிய பிரச்சனை இந்த குழந்தைகளுக்கு தரப்போவதில்லை. உடல் ரீதியான கோளாறுகளையும் பெற்றோர்கள் கவனித்துக் கொண்டு அவர்களை சிறப்பாக வளர்த்து வர வேண்டிய விஷயம்தான். இதை கருத்திலே கொள்ளுங்கள். அதன் பின்பு வரக்கூடிய ராகு தசையிலே சனி புக்தி வர சமயங்களிலே சற்று கவனமாக இருப்பது மிக அவசியம். அதன் பின்பு வரக்கூடிய குரு திசையும் பெரிய அளவிற்கு உங்களை சோதித்து விடாது. ஆனால் இந்த நாற்பத்தி ஐந்து வயது ஏறக்குறைய இருக்கக்கூடிய அமைப்பிலே வரக்கூடிய சனி தசை, புதன் தசையிலெல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது ஒவ்வொரு தசையிலும் என்ன பலனை தரும் என்பதை நிச்சயமாக பதிவுகளாக தருகிறேன். ராகுவினுடைய அம்சமான சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வரை சனி தசை, புதன் தசை, கேது தசை என்று நடக்கும். இவர்களும் சற்று சோதனைக்கு ஆளாகக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முன்னேற்பாடு. இப்போது ஜென்ம சனி வருகிறது, விரயம் என்பதே உங்களுக்கு ஒரு படம் பிடித்து காட்டியிருக்கும். ஆகையினால் உடல்நலக் கோளாறு வரும் என்று தெரிந்திருந்தால் சற்று இப்போதே விரயம் செய்து பணத்தை செலவழித்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இது உங்களை காப்பாற்றும். இப்படி என்ன செய்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று ஒரு யோசனைக்குள் வந்து விடுங்கள். குருவினுடைய அம்சமான பூரட்டாதியிலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிரன் தசைகள் எல்லாம் நிச்சயம் சோதனைகளை தரப்போகிறது. ஆகையினாலே அவர்கள் மிக மிக கவனத்தோடு உடல் நலமானால் வயதிற்கேற்ப, குழந்தை பருவம் என்றால் குழந்தை பருவத்திலும் உடல் நலத்தை பாதிக்கும். ஒரு குறிப்பிட்ட குழந்தை பருவத்திற்கு பின்பு பதின் பருவம் என்கிறோம் அல்லவா, அப்போது கல்வியை பாதிக்கும், பிரச்சனைகளிலே ஈடுபடுத்திவிடும். அப்படி பிரச்சனைகளிலே சிக்காது நாம் வருவதற்கு பெற்றோர்களுடைய வழியிலே நடப்பது.
குருமார்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பது, யார் நல்லது சொல்கிறார்கள் அவர்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பது, பொறுமையாக இருப்பது வளத்தையும் சிறப்பையும் தரும். வேலை தேடக்கூடியவர்கள் எல்லாம் சற்று அதிகப்படியான முயற்சி, தொடர் முயற்சி, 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 முயற்சி என்பது சனி பகவானுக்கு பிரீதியான ஒரு விஷயமாக இருந்து நிச்சயம் பலனை தருவார், கெடுத்துவிடப் போவதில்லை. ஆனால் ஒரு மூன்று ஆண்டு காலங்கள் சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலம். தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதிலே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தசைக்கும் நிலவும் கிரக நிலைகளின் அடிப்படையிலே சில நாட்களுக்கானாலும் சில கிரக பெயர்ச்சிகள் சில பலன்களை தந்துவிடும். தற்சமயத்தில் கூட புதன் பெயர்ச்சி சில பலன்களை தர இருக்கிறது. புதனானவர் ரிஷபராசியிலே இருக்கும்போது என்ன பலன்களை தருவார்? ரிஷபத்திலே, அதுவும் குறிப்பாக ரோகிணியில் வரும்போது ஒரு எதிர் நட்சத்திரம் புதனிற்கு, அப்போது என்ன கும்பத்தை செய்வார்? கும்பராசிக்கு நட்சத்திரம் வாரியாக பலன்களை இப்படி அவ்வப்போது ஏற்படக்கூடிய விஷயங்களை கணித்து உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகிறேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க மீண்டும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.